வணக்கம், உங்க MindVoyz காந்தன் பேசுறேன். Thiru Manickam twenty twenty four எண்டில் ரிலீஸ் ஆன படம். வாழ்க்கையில பயங்கரமா கஷ்டப்பட்டு உழைப்பால மட்டுமே முன்னேறி தமிழ்ல மட்டும் இல்ல தெலுங்குலையும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் சமுத்திரகனி அவர் நடிச்சிருக்காரு. எங்கேயும் எப்போதும்ல வருவாங்கல்ல, அவங்க அந்த அனன்யா நடிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் ஆளே அடையாளம் தெரியல. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, இளவரசு, தம்பி ராமையா, நாசர் அப்படின்னு ஒரு பெரிய டீமையே திரட்டியிருக்காங்க. ஆனா திரு மாணிக்கத்தை பத்தி உடனே பேசாம இன்னொரு படத்தை பார்த்துட்டு திரு மாணிக்கத்துக்கிட்ட வருவோம். ஏன்? ஏன்னா இப்ப சொல்ல போற படம் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்த வெற்றி திரைப்படம் It Could Happen to You. Tamil படத்தை பத்தி பேசும்போது எதுக்கு சார் இங்கிலீஷ் படம் அப்படின்னு தானே உங்க MindVoyz சொல்லுது. காரணம் இருக்கு. It could happen to யூக்கும் திருமாணிக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஒரு பத்து செகண்ட் அறிமுகத்தோடயே உள்ள போலாம். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வெளிவந்த படத்துல நிக்கோலஸ் கேஜ் அப்படின்னு ஆக்டர் நடிச்சிருக்காரு. அவர் ரொம்ப ஃபேமஸ் ஹாலிவுட் நடிகர். த ராக், கான்யர், ஏன் நேஷனல் ட்ரெஷர்னு ஒரு படம் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த படத்துல எல்லாம் நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு ஹீரோயின் பிரிட்ஜெட் ஃபாண்டா. இவங்க குடும்பமும் பெரிய சினிமா குடும்பம். சரி, படத்துக்கு வருவோம். இந்த படம் உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது, இன்ஸ்பயர்ட் பை ட்ரூ ஈவெண்ட்ஸ். ஒருவேளை அதுதான் சுவாரஸ்யமோ. கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதனால ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க. இந்த நிக்கோலஸ் கேஜ் வந்து சார்லி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. சார்லி வந்து ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். அவருக்கு பணத்தாசை பிடிச்ச பொண்டாட்டி மியூரியல். அவங்களுக்கு இந்த சார்லியோட சமூக சேவையெல்லாம் பிடிக்காது. இன்னொரு பக்கம் பிரிட்ஜெட் ஃபாண்டா யுவோன் பயாசி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பிளே பண்றாங்க. அவங்க ஒரு குறைஞ்ச சம்பளத்துக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்குற வெயிட்டர், வெயிட்ரஸ். அவங்க புருஷன் இவங்க கிட்ட இருந்து பணத்தை எல்லாம் ஆட்டையை போட்டு ஓடி ஓடிட்டாரு. அதனால இவங்க புருஷன்கிட்ட இருந்து செப்பரேட்டட் ஆகி வாடுறாங்க. டிவோர்ஸ் பண்ண கூட அவங்க கையில காசு இல்லை. சார்லி ஒரு நாளைக்கு அந்த ஹோட்டல்ல சாப்பிட வராரு. சாப்பிட்டு வரும்போது கடைசியில பணம் கொடுக்கும்போது டிப்புக்கு கொடுக்க கையில கேஷ் இல்லை. அடடா, கையில டிப்பு தர கேஷ் இல்லையே அப்படின்னு சார்லி சொல்லும்போது யுவான் வந்து எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்குது அப்படின்னு அழுத்துக்கிறாங்க. உடனே சார்லி இல்ல இல்ல நாளைக்கு நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. யுவான் வந்து பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்ல சார்லி என்ன சொல்றாருன்னா, இப்போ உங்களுக்கு நாளைக்கு நான் கொண்டு வர டபுள் டிப்ஸ் வேணுமா, இல்ல நாளைக்கு எனக்கு இந்த லாட்ரி சீட்டு விழுந்தா அதுல பாதி வேணுமா அப்படின்னு கேட்கிறாரு. யுவோனும் விளையாட்டா, யாருக்கு சார் டிப்ஸ் வேணும், லாட்ரி டிக்கெட்டை ஜெயிங்க, அதுல எனக்கு பாதி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. படத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட். அடுத்த நாள் சார்லிக்கு லாட்ரி டிக்கெட் விழுது. அது அறுபத்தி நாலு மில்லியன் டாலர் டிக்கெட். அதை ஏற்கனவே ஒரு பதினஞ்சு பேரோட பங்கு போட வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் அதே கிட்டத்தட்ட நம்பர் வாங்கி வச்சிருக்காங்க. அதனால பதினாறுல டிவைட் பண்ணும்போது நாலு மில்லியன் டாலர் கிடைக்குது. இந்த பண வெறி பிடிச்ச அவங்க பொண்டாட்டி இதை கேட்டோன்னா ஆனந்தத்துல தலகால் புரியாம குதிச்சு விளையாடுறாங்க. அப்பதான் சார்லிக்கு தான் கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் வருது. அடாடா, நம்ம அந்த டூ மில்லியன் அந்த வெயிட்ரஸ்க்கு கொடுக்கணுமே அப்படிங்கிறாரு. பொண்டாட்டி ருத்ர தாண்டவம் ஆடுறா.
சார்லி இவோனுக்கு பணத்தை பங்கு போட்டாரா? என்ன ஆகும்? சார்லி பொண்டாட்டி திருந்துவாங்களா? இவோன் கதி என்ன? இதையெல்லாம் சுவையா சொல்லும் படம் தான் It Could Happen to You. Again based on a true story. சார்லிக்கும் இவோனுக்கும் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் கடைசியில கண்டிப்பா சொல்றேன். இப்போ மிஸ்டர் மாணிக்கத்தை நம்ம அங்கேயே விட்டு வந்திருக்கோமே, அவர்கிட்ட போக வேண்டாமா? Thiru Manickam is waiting for us. இப்போ திருமாணிக்கத்துக்கும் it could happen டுக்கும் என்ன சம்பந்தம்? It could happen டுவை ஒன் லைனர்ல சொல்லணும்னா, ஒரு போலீஸ்காரர், ஒரு ஹோட்டல் வெயிட்ரஸ், ஒரு லாட்ரி சீட்டு, இதுதான் கதை. ஒரு போலீஸ்காரர், ஒரு ஹோட்டல் வெயிட்ரஸ், ஒரு லாட்ரி சீட்டு, இதை சுற்றி தான் கதை ஓடுது. திருமாணிக்கம் ஒரு லாட்ரி சீட்டு கடைக்காரர், ஒரு வயதானவர், ஒரு lottery seat. Concept same, treatment, screenplay, மற்ற எலிமெண்ட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சம் ஆழமாக பார்த்தா பணம் வந்தால் மக்கள் எல்லாம் எப்படி மாறுறாங்க அப்படின்னு ரெண்டு படமும் காமிச்சிருக்கு. சமுத்திரகனி படமே நல்லா தான் இருக்கும் யூஸ்வலாக. நம்மள சிலருக்கு நல்லா இருக்கும், ஆனால் ரொம்ப கிளாஸ் எடுப்பாரோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இதில் அது பெரும்பான்மையாக இல்லை, நல்லா அடக்கியே வாசிச்சிருக்காரு. அனன்யாவுக்கும் நல்ல வித்தியாசமான ரோல். பாரதி ராஜாவுக்கு வயசு ஏற ஏற தான் நடிப்பு ஏறிக்கிட்டே போகுது. குரங்கு பொம்மை, திருச்சிற்றம்பலம் இதோடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் நிறைவா பண்ணியிருக்காரு. வயசாகிறது நல்லா தெரியுதானா. யதார்த்தமா போற கதையில நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் இதெல்லாம் பண்றது தம்பி ராமையா, ஸ்ரீமன். கொஞ்சம் டைரக்டர் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம், சாதாரணமாகவே பண்ணியிருந்திருக்கலாம். Chinni Jayanth getup different, music நல்லா இருக்கு ஆக்சுவலா. It could happen to you ரொமான்டிக்காக போகும். அது வந்து ஒரு சோஷியல் ரொமான்ஸ் நிறைஞ்ச படம். திருமாணிக்கம் ஒரு சோஷியல் த்ரில்லர். சொல்ல வந்த கதையை தொய்யாம சொல்லியிருக்காங்க. சமுத்திரகனியோட ஃப்ளாஷ்பேக் வர அங்கே வந்தோடனே தான் ஸ்பீட் பம்ப் வருது. எனிவே, ட்ரக்கு, அறிவா, பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்து பார்த்து சலிச்சு போய் ஒரு ஃபேமிலி படம், ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் பார்க்கறது நல்லா தான் இருக்கு. இந்த காலகட்டத்தில் திருமாணிக்கம் ஒரு ரேர் ஜெம். சரி, இப்போ சார்லிக்கும் இவனும் என்ன ஆனாங்க? பல கஷ்டங்களை தாண்டுறாங்க. சில வெறுத்து போய் சார்லி எனக்கு எந்த பணமும் வேண்டாம் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட விவாகரத்து கொடுத்துட்றாங்க. இவோனுக்கு கொடுக்குற வேண்டிய பணமாவது கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அதை மறுத்துடுறாங்க. ஸோ அவர் அதுலேயும் ஒரு தோல்வி அடைஞ்சிடுறாரு. அப்போ காசுக்கு என்ன பண்ணுறாங்க? இங்கே தான் வந்து செகண்ட் ட்விஸ்ட் வருது. இவங்களோட அன்பை பார்த்து நியூயார்க் நகரமே அவங்களுக்கு பணம் கொடுக்குது. எப்படி கொடுக்குது? படம் பாருங்க, புரியும். யூடியூப்லேயும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதை கொடுத்துருக்கோம். சரி, கடைசியாக இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் சொல்கிறோம் நம்ம சொன்னோமே, இந்த இங்கிலீஷ் படம் ட்ரூ ஸ்டோரின்னு சொன்னோமே, நைன்டீன் எயிட்டி ஃபோரில், அதாவது it could happen to you நடந்தது நைன்டீன் நைன்டி ஃபோரில். அதுக்கு பத்து வருஷம் முன்னால் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஃபிலிஸ் பென்சோன்னு ஒரு வெயிட்ரஸ் இருந்தாங்க. ராபர்ட் கன்னிங்ஹாம்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இதே மாதிரி ராபர்ட் கன்னிங்ஹாம் லாட்ரி டிக்கெட்டை நம்ம பங்கு போட்டுக்கலாமான்னு கேட்க பென்சோங்கிற லேடியும் எஸ் சொல்ல ஆறு மில்லியன் டாலர் லாட்ரி விழுது. இதை அவங்க பங்கு போட்டுக்கிறாங்க.
சார் சார் என்ன சார் இதில் என்ன சார் சஸ்பென்ஸ்? அதான் ரியல் லைஃப் படம்னு சொல்லிட்டீங்களே, ரியல் லைஃபை தழுவி தானே எடுத்ததுன்னு தானே சொன்னீங்க. ஆமாம், ரியல் லைஃபை தழுவி எடுத்ததுன்னு மட்டும் தானே சொன்னோம். ஏன்னா ராபர்ட் கன்னிங்ஹாமும் பென்சோவும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். கன்னிங்ஹாம் கல்யாணம் ஆனவர், பென்சோவும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க. ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்து கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்த இருந்து பணத்தை பங்கு போட்டுக்கொண்டு சந்தோஷமாக வாழ் வாழ்ந்தார்கள். இப்படியெல்லாம் கூட நடக்குமா? நடக்குதே, நடந்த கதை தானே சார். இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கும்போது it could happen to you also.